Aadhav அர்ஜுனாவுடைய இந்த இடைநீக்கம் திமுகவுடைய அழுத்தம் காரணமாக தான் திருமா எடுத்தாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல விஜய் நினைக்கிறாரா?
ஒன்று, இந்த கூட்டணியில் நீங்கள் தொடர வேண்டும் என்று நினைத்தால் அவரை நீக்குங்கள் அல்லது கூட்டணி விட்டு வெளியேறுங்கள் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கலாம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் அவர்களும் கட்டி முடிச்சு ஒரு விஷுவல் மெசேஜை விஜய் சொல்றாரு. இப்போ இந்த இடைநீக்கம் ஆதவ் அர்ஜுனா தவெகல வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை ஏதாவது போயிட்டு இருக்கா சார்?
இன்னொன்று, அவர் உள்ளே வருகிறார் என்றால் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, கரப்ஷன் கபடதாரிகள் அப்படின்ட்டு எங்களுடைய தலைவர் அவர்கள் மாநாட்டில் இந்த விஷயங்கள்லாம் பேசினார். அதை இவர் பேசும்பொழுது மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு பதத்தை பயன்படுத்தினார். ரெண்டுமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். இங்கே வந்து வாரிசு அரசியல் என்று ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக வாரிசு அரசியல்ங்கிற ஒன்று இருக்கு. ஒருத்தர் அவங்களோட தலை மேல கால் வச்சு கால் வச்சு கால் வச்சு கால் வச்சு வந்துட்டே இருக்கார். அவருக்கு மட்டும்தான் அது வாய்க்குது. ஏன்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அந்த அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதை கொடுக்கின்ற குடும்பமாக உங்க கலைஞரோட குடும்பம் இருக்கு. இல்லைங்க, நான் சட்டமன்ற உறுப்பினர் தாங்க ஆவேன், நான் அமைச்சர்லாம் ஆக மாட்டேங்க. அடுத்த ஒரு மிதி மிதிக்கிறார், நான் வந்து அமைச்சர் ஆயிட்டேன். இன்னொரு நீங்க துணை முதலமைச்சர் ஆக போறீங்களா? சாச்சா நான் எப்படி துணை முதலமைச்சர் ஆவேன்? இன்னொரு மிதி மிதிக்கிறார், அடுத்து துணை முதலமைச்சர் ஆகிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வந்து தரைக்குறைவாக எங்கள் தலைவர் குறித்து பேசுகின்றார். அந்த கட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் வேற மாதிரி பேசுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மேடையை பகிர்ந்து கொண்டால் எங்கே இவர் எங்களுடைய கூட்டணிக்கு நாங்கள் சொன்ன அந்த ப்ரொபோசலுக்கு வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் வரமாட்டேங்கிறார். இன்னைக்கு பேசியதுல உங்களுக்கு வந்து கூட்டணி குறித்த சில சிக்கல்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அவரும் பேசினா, எங்க தலைவரும் பேசினார். திருமாவளவனுடைய மனசாட்சி இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறத வலுவாக பதிவு செய்தாங்க. ஏன்னா
திருமாவோ இல்லாட்டி விசிகாவோ தவெகவுக்கு ரொம்ப தேவைப்படுது, எதிர்பார்க்கறாங்க அவங்களோட கூட்டணியை அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சலசலப்பு போயிட்டு இருக்கு.
இந்த நிகழ்வு முடிந்த பிறகு 2 தடவை எங்க தலைவர் குறித்து கேட்கப்பட்ட போது எனக்கும் அவருக்கும் எந்த விதமான முரணும் கிடையாது. எதிர்காலத்தில் கூட்டணி இருக்குமான்னா சொல்லும் போது கூட என்ன சொல்றாரு,
நியூஸ் கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு இணைகிறார் தவெகவின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் அவர்கள். அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறீங்க சார். இந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனாவை 6 மாத காலம் இடைநீக்கம் செய்திருக்காங்க விசிகா கட்சியில. இதை தவெக எப்படி பார்க்குது, விஜய் அவர்கள் எப்படி பார்க்குறாரு? ஏன்னா அப்செட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம். விஜய் அவர்கள் எப்படி பார்க்குறாரு இந்த விஷயத்த சார்?
நீங்க முதல்ல அந்த விழாவில் அவர் பேசிய சில விஷயங்கள் எங்களுக்கு உடன்பாடு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் எங்களோட தலைவர் மாநாட்டில் பேசிய விஷயங்களை அவர் வேற ஒரு வார்த்தைகளில் பேசினார். இந்த குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, கரப்ஷன் கபடதாரிகள் அப்படின்ட்டு எங்களோட தலைவர் அவர்கள் மாநாட்டில் இந்த விஷயங்கள்லாம் பேசினார். அதை இவர் பேசும்பொழுது மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு பதத்தை பயன்படுத்தினார். ரெண்டுமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். இங்கே வந்து வாரிசு அரசியல் என்று ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக வாரிசு அரசியல்ங்கிற ஒன்று இருக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அதாவது இன்னைக்கு வந்து பல பேர் சொல்லும் பொழுது மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, அவரும் ஒரு தொகுதியில் நின்று தானே வந்தார், மக்கள் தானே அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் நீங்கள் கோபாலபுரத்திலிருந்து கோட்டையை நோக்கி லட்சக்கணக்கான பேர் நின்றுட்டு இருக்காங்க, ரைட்டா? நீங்கள் ஒருத்தர் இங்கே அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், சேவை அப்படிங்கிற மனப்பான்மையில் யார் வேணாலும் வரலாம். நீங்கள் வந்து அதே மாதிரி தேர்தலில் நிற்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அரசியல் அதிகாரமாக யாருக்கு மாறுதுன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு மட்டும்தான் மாறுது. நீங்கள் இந்த லட்சக்கணக்கான பேர் கோபாலபுரத்துலேருந்து கோட்டையை நோக்கி பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் அவங்களோட தலை மேலே கால் வச்சு கால் வச்சு கால் வச்சு கால் வச்சு வந்துகிட்டே இருக்கார். அவருக்கு மட்டும்தான் அது வாய்க்குது. ஏன்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அந்த அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதை கொடுக்கின்ற குடும்பமாக உங்கள் கலைஞரோட குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரே ஒரு காரணத்தினால் அவரால் வந்து இன்னைக்கு டக்கு டக்கு டக்குன்னு எலிவேட் ஆக முடியுது. அவரே என்ன சொல்றாரு, நான் என்னோட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நான் தான் சொல்றேன், அந்த வரிசையில் நிற்கிறவங்க எல்லாம் சீனியர்ஸ், அந்த சீனியர்ஸை மீறி நான் எப்படிங்க வருவேன்னு சொல்கின்ற அவர் அதே சீனியர்ஸோட தலைமையில கால் வச்சு தான் வந்துட்டே இருக்கார். இல்லைங்க நான் சட்டமன்ற உறுப்பினர் தாங்க ஆவேன், நான் அமைச்சர்லாம் ஆக மாட்டேங்க. அடுத்த ஒரு மிதி மிதிக்கிறார், நான் வந்து அமைச்சர் ஆயிட்டேன். இன்னொரு நீங்கள் துணை முதலமைச்சர் ஆக போறீங்களா, சாச்சா நான் எப்படிங்க துணை முதலமைச்சர் ஆவேன், இன்னொரு மிதி மிதிக்கிறார், அடுத்து துணை முதலமைச்சர் ஆகிறார். அடுத்தடுத்த எலிவேஷன் என்னங்கிறது தெரியும். இந்த குடும்பத்தினுடைய சொத்து பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த கட்சி வந்து எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், வேறு யார்ட்டையும் போயிடக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் கடைசி வரைக்கும் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அரசியல் அதிகாரத்தோட துணியாகத்தான் அதை பார்க்க வேண்டும். அப்போ அவர் சொன்ன மாதிரி மன்னராட்சி முறையான மன்னராட்சி முறை தான். பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் இங்கு அமைச்சராகவோ துணை முதலமைச்சர் ஆக முடியும் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ இது வந்து என்ன எடுத்துன்னு கேட்டிங்கன்னா, ஓகே, கலைஞருடைய குடும்பம், ஸ்டாலின் வந்தார், அதுக்கு பிறகு வந்து உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வந்துட்டார். இது எங்கே ரெசிப்ரோகேட் ஆகுது? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவங்க அப்பா யாரு? அவங்க அப்பாவும் திமுக இருந்தார், அவர் வந்து பொய்யாமொழி. அவங்க தாத்தா யாரு? கலைஞருடைய பீரியட்ல இருந்தார். அடுத்து KN Nehru யாரு? KN நேருக்கு அடுத்து அவர் யாரு? அவங்களோட பையன் வரார். பொன்முடியோட பையன் யார் வராரு? அடுத்து கௌதம் சிகாமணி வரார். இப்படி துரைமுருகனோட பையன் வராரு. அப்படி ஒவ்வொரு இது ஒட்டுமொத்தமாக ஒரு 100 குடும்பங்களுடைய கைகளில் இன்று திமுகங்கிற கட்சி சிக்கிட்டு இருக்கதான் பார்க்க முடிகிறது. எங்களுடைய நாங்கள் எங்கள் தாத்தா இருந்தாருங்க, அடுத்து எங்கள் அப்பா வந்தார், அடுத்து என் பையன் வருவான், அதுக்கடுத்து என் பேரை வருவான். இப்படி ஒரு பட்சத்தில் தான் போய் கொண்டிருக்கிறதுனா இது முழுக்க முழுக்க இது மன்னராட்சி முறை அப்படிங்கிற விஷயம் பேசியதில் எங்களுக்கு முழு உடன்பாடு. மற்ற சில விஷயங்கள் பேசுகிற எல்லாவற்றுக்கும் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. இது வந்து ஒரு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற நூல் வெளியிட்டு அதை கொண்டு வந்ததில் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கும் விகடனுக்கும் மிக முக்கியமான பங்கு இருக்கின்றது. கொள்கை தலைவராக அம்பேத்கர் அவர்களை ஏற்ற எங்கள் தலைவரை வைத்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டதும் வந்து மிகச்சிறப்பான ஒரு விஷயம், அந்த முன்னெடுப்புலாம் இருக்கு. இதற்கு அதுக்கு பிறகு இந்த விஷயங்கள் பேசிய காரணத்தினாலும் முன்னாடி சில விஷயங்கள் பேசிய காரணத்தினாலும் இவர் வந்து நீக்கப்படுகிறார்னு ஒரு செய்தி வருது. முன்னாடி அவர் என்ன பேசினார்? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. இது யாருடைய கோஷம், யாருடைய முழக்கம்? இது இவருடைய முழக்கமா? இல்லை, விசிகோட முழக்கம். இப்போ வன்னியரசு அண்ணனோ இல்லை வந்து ஆளூர் ஷானவாசோ என்ன சொல்றாங்க, இது எங்களுடைய முழக்கம்ங்க, நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து இதை அடைந்தே தீர்வோம். முழக்கம்னா ஒரு நாள் அடைந்து தீரணும்ல, சும்மா நம்ம எழுதி போட்டு மட்டும் போனால் பத்தாதுல்ல. அந்த முழக்கத்திற்காக நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்கின்றோம். நாங்கள் அடைந்து என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் அண்ணனை வந்து நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோங்கிற அளவுக்கு பேசுறீங்கன்னா அப்போ அந்த முழக்கத்தை ஒரு முன்வைத்து சில கேள்விகளை எழுப்புகின்றார். அன்னைக்கு இதே தான் கேள்வி எழுப்புறார். எங்க எதன் அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படுகிறது கேள்வி எழுப்புறார். எங்களுடைய தலைவர் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற விஷயத்தை தேர்தல் அரசியலில் குறித்து நிலைப்பாட்டை தெரிவிக்கும் பொழுது மாநாட்டில் பேசிய உடனேயே அவங்க உடனே வரவேற்கக்கூடிய முதல் ஆளாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார். ஸோ முன்னாடி பேசுறதுங்கிறது உங்க கட்சியோட முழக்கம் தான். மற்றவர்கள் பேச மறுக்கிறார்கள், இவர் பேசுகிறார், அது ஒன்று.
இன்னைக்கு பேசியதுல உங்களுக்கு வந்து கூட்டணி குறித்த சில சிக்கல்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அவரும் பேசினார், எங்க தலைவரும் பேசினார். திருமாவளவனுடைய மனசாட்சி இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறத வலுவாக பதிவு செய்தாங்க. ஏன்னா இந்த புத்தக வெளியீடு முதன் முதலாக துவங்கிய இடம் என்பது நிச்சயமாக விசிகவோட தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்க வேண்டும்ங்கிறத ஆனந்துடன் பிளான் பண்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் வருவதாக இருந்தது, ராகுல் காந்தி அவர்கள் வருவதாக இருந்தது, இந்து ராமர்கள் வருவதாக இருந்தது. அதற்கு பிறகு அவர் என்ன சொல்றாரு, திமுக கூட தான் ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து நாணய வெளியீடுலாம் பண்றாங்க, அதனால ஒரு கூட்டணி அளவுக்கு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அப்ப நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து கலந்து கொள்வதில் சிக்கல் இல்லைன்னு ஒரு இடத்துல வராரு. அதற்கு பிறகு இல்லை நான் அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கல, அதற்கான காரணமாக திமுக தோழர்கள் என்ன நினைச்சுக்கோங்க, திமுக தோழமை என்ன நினைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புகின்ற காரணத்தினால்தான் இந்த திமுக அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறது. நீங்க எங்க கட்சியை விட்டுருங்க, இயல்பாக பார்க்கிறவர்களே ஏன் அவர் கலந்துக்கல, நீங்க ரெண்டு பேரும் இந்த மேடையை பகிர்ந்து கொள்வதாலே திமுக ஒரு சிக்கல் இருக்கு, திமுக ரொம்ப யோசிக்கிறாங்க, திமுக பெரிய பதட்டத்தில் இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஈவெண்ட்டும் முடிந்த பிறகு பயங்கரமான பதட்டத்தில் இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வந்து தரைக்குறைவாக எங்க தலைவர் குறித்து பேசுகின்றார், அந்த கட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் வேற மாதிரி பேசுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மேடையை பகிர்ந்து கொண்டால் எங்கே இவர் எங்களுடைய கூட்டணிக்கு நாங்கள் சொன்ன அந்த ப்ரொபோசலுக்கு வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் வரமாட்டேங்கிறார்.
இது அரசியல் மேடையாக மாறிவிடும், அதனாலதான் திரும்ப வரல அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரே சார்.
தான் நீங்க அரசியல்வாதிகள் கலந்து கொள்ளும் எல்லா மேடையும் அரசியல் மேடை தானே. நீங்க அரசியலை தவிர்த்துட்டு போக முடியுமா? நீங்க ரொம்ப சாதாரண ஒரு காமன் மேன். இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு, நீங்க என்ன யோசிக்கிறீங்க? என் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் சேஃப், நான் வீதியில இறங்குறேன், வீதியில இறங்குனா எங்கேயாவது லைவ் ஒயர் எங்கேயாவது கிடக்குமா, குண்டு குழி இல்லாம சாலை இருக்குமா, நான் ஒழுங்கா நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேருவேனா, இதெல்லாமே அரசியல் தானே. யார் டிசைட் பண்றா? இந்த இடத்துல லைவ் ஒயர் கிடக்கணுமா கிடக்கக்கூடாதா, இந்த ரோடு வந்து குண்டும் குழியுமா இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத டிசைட் பண்றது ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல்வாதி ஒழுங்கா வேலை பார்த்து அந்த கான்ட்ராக்டரை கூப்பிட்டு அப்ப நீ ஒழுங்கா வேலை செய்யு சொன்னாதான் அது நடக்கும். அப்ப அரசியலை தவிர்த்துட்டு காமன் மேனே இருக்க முடியாதுங்கும் பொழுது நீங்க ஒரு அரசியல்வாதிகளை கொண்ட ஒரு மேடை அரசியல் மேடையாகத்தான் இருக்கும். நீங்க அரசியல்வாதிகளை விட்டுருங்க. ஆனந்த்
அப்ப இந்த விழாவும் அரசியல் விழாவாக தான் நடந்ததா இல்ல புத்தக விழாவா நடந்ததா?
இல்லை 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 இல்லைங்க. அதாவது எங்க அம்பேத்கரே ஒரு அரசியல்வாதி தானேங்க. நீங்க எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர். நீங்க அரசியல் இப்ப சட்டத்தை உருவாக்கி ஒரு தலைவர் குறித்து பேசும் பொழுது இன்னைக்கு இருக்கிற கான்டெம்பரரி பாலிடிக்ஸை பேசாம எப்படி நீங்க நகர்ந்து போவீங்க? நீங்க விகடனோட ஆசிரியர் என்ன பேசினார், எங்க ஆரம்பிச்சார்? இன்று குழந்தைகளுக்கு பிடித்த உணவாக பாயாசம் மாறி இருக்கிறது பேசினாரா? யாரை வச்சு பேசினார்? எங்க தலைவர் வச்சு தானே பேசினாரு. இந்த கூட்டம் இது போன்ற கூட்டம் நடத்தும் பொழுது எங்களை என்ன சொல்வார்கள்? அர்பன் நக்சல் என்று சொல்வார்கள், டுக்குடே டுக்குடே கேங் என்று சொல்வார்கள், இங்கே இருக்கும் அரசை விமர்சித்தால் சங்கி என்று சொல்வார்கள். இதெல்லாம் சொன்னது யாரு? அரசியல்வாதிகள் அல்ல. அந்த ஆனந்த விகடன் ஆசிரியர் ஏன் சொல்றாருன்னா, அவரும் இந்த மேடையில் நாம் இது பேச வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஏன்னா நீங்க வந்து ஆனந்த் அவர்களை இங்க கூட்டிட்டு வர்றீங்கன்னா அதுலயே என்ன சொல்றாங்க, அவர் வந்து அவர் அர்பன் நக்சல் யார் சொல்றா? அண்ணாமலை சொல்றார். அடுத்த நாள் அர்பன் நக்சல் கூட்டிட்டு வந்து விழா நடத்துறாங்க இவங்க. அவர் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிட்டு அதற்கு பிறகு அந்த விழாவுக்கே வரார். அது நீதியரசர் சந்துரு சொல்றார். ஒரு நீதியரசர் சந்துரு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கார். அவர் இல்லைங்க, அவர் வந்து ஒரு குற்றவாளினா பக்கத்தில் உட்கார்ந்துருப்பாரா? அப்ப இந்த அளவிற்கு தான் மிக மோசமாக இன்றைய சூழல் என்று இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். இந்த மேடையில் அம்பேத்கர் அவர்கள் குறித்தும் பேசப்பட்டது, அம்பேத்கர் குறித்து இந்த புத்தகம் குறித்து பேசப்பட்டது. அதில் வந்து எங்களுடைய தலைவர் பேசும் பொழுது இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி ஜனநாயக தினமாக மாற்ற வேண்டும் என்கிற முக்கியமான ஒரு கோரிக்கை வைக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக என்னை பாதித்த இரண்டு விஷயங்கள் என்று அவருடைய சுயசரிதையில் அந்த விஷயங்களை மேற்கோள் காட்டுகிறார். அதற்கு பிறகு கான்டெம்பரரி பாலிடிக்ஸ்க்கு வரார். இன்னைக்கு வேங்கை வயல் குறித்து நாம் ஏன் பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்பேத்கர் புத்தகம் சொல்ல வரும் விஷயங்கள் என்ன?
அன்னைக்கு பட்டியலின மக்கள் எந்த அளவுக்கு மோசமா இருந்தாங்க, பொதுவாக மக்கள் எந்த மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கும் அவனோட கொடுமைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா அல்லது முடிந்து விட்டதா? நான் அதை இதை கண்டிப்பா வந்து அதே மாதிரி தான் இது இருக்குன்னு நிச்சயம் சொல்ல மாட்டேன். நிச்சயம் மாறி இருக்கு. அன்னைக்கு பட்டியலின மக்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் இன்னைக்கு நம்ம பேசணும், ஏன்னா நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கும் வேங்கைவேல் தொடர்கிறதா இல்லையா அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கிற கான்டெம்பரரி பாலிடிக்ஸை பேசுறார். ஒரு பக்கம் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர் அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனா இன்னைக்கு தேர்தல் ஆணையர்களோட நியமனத்தில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கா? உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க? நீங்க இந்த குழுல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வைங்கன்னு சொல்லி சொல்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்க? எதுக்கு சிஜே வேண்டாங்க, எங்களுடைய நாங்க ஒரு பெரும்பான்மை இருக்கிற மாதிரி ஒரு குழு அமைச்சுக்குவோம், அந்த குழு தேர்வு செய்யட்டும், யார் தேர்தல் ஆணையர்களாக வரட்டும். அப்போ ஒரு ஆளுங்கட்சி நினைத்தால் யார் தேர்தல் ஆணையராக வர முடியும்? ஜனநாயகமே இல்லாமல் ஜனநாயகத்திற்கு விரோதமாக இன்று தேர்தல் ஆணையர்கள் நியமிக்க முடியும்னா நீங்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு செய்யற துரோகம் இல்லையா அது? அதுதானே நம்ம பேசுறோம். இப்போ இந்த விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிற கான்டெம்பரரி பாலிடிக்ஸும் பேசணும். அன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் என்ன, அவரோட சுயசரிதையிலிருந்து எதை மேற்கோள் காட்டி வேண்டும் அப்படிங்கிறத ஒன்று பேசணும். இன்னொரு செயல் மொழியாக என்ன செய்தோம்? நீங்க நாங்குநேரி மாணவரை மேடையில் ஏத்துறாங்க, சின்னதுரை ஏத்துறாங்க, அதே மாதிரி ஊராட்சி மன்ற தலைவரை ஏத்துறாங்க. இந்த ஊராட்சி மன்ற தலைவர் நான் பட்டியலினம் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் நான் தொடர்ச்சியாக அந்த சபைக்கு கூட போக முடியல, ஏன்னா அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. ஆதிக்க சாதியில் இருப்பவர்கள், ஆதிக்க சாதியின் பெண்களுடைய கணவர்கள் எங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள் சொல்றார். இப்ப செயல்மொழியாகவும் நாங்கள் அம்பேத்கருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கின்றோம், வார்த்தைகளாகவும் எதை எந்த அரசியலை பேச வேண்டுமோ அதை நாங்கள் பேசுகின்றோம்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த இடைநீக்கம் திமுகவுடைய அழுத்தம் காரணமாக தான் திரும்ப எடுத்தாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல விஜய் நினைக்கிறாரா?
இல்லைங்க, சில சில
ஏன்னா அவர் ஓப்பனா சொல்லியிருந்தாரு, இந்த விழாக்கு வராததற்கு காரணம் அழுத்தம் காரணமாக தான் திருமாவளவன் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப இதுக்கும் அதுதான் காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அழுத்தம் இருந்தாலும் அழுத்தம் இருந்தது, அதான் எங்க தலைவர் பதிவு செய்கிறார். அழுத்தம் இருந்தது. நீங்க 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 எங்க தலைவர் விட்டுருங்க, திருமாண்ணை எழுதுற கடிதத்திலிருந்தே நீங்க வாங்கல. நீங்க ஒவ்வொரு கடிதமும் எழுதும் பொழுதும் நீங்க ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அவரே என்ன சொல்றாரு? இல்லைங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை, இந்த தேதி முடிவு செய்யப்பட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் கலந்து கொள்கிறார் என்று சொல்லும் பொழுது அவரோட மாநாடு நடக்கவில்லை. மாநாடு நடந்த பிறகுதான் நாங்கள் வந்து அரசியல் அணுகுண்டுன்னு ஒன்று போடுறாங்க. அதற்கு பிறகுதான் காட்சிகள் மாறுகிறது. அதற்கு பிறகு இந்த மேடை நான் பகிர்ந்து கொள்வது சரியாக இருக்குமா என்ற கேள்வி எழுகிறது. ஆனாலும் திமுக எப்படி ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து பண்றாங்களோ அதே மாதிரி ஒரு மேடையை பகிர்ந்து கொள்வதால் நீங்க அவ்வளவு மோசமா அரசியல் இல்லைன்னு சொல்லி பதிவு செய்கிறார். அதற்கு பிறகு ஒரு கட்டம் மாறுது, இல்ல இல்ல நான் கலந்துக்குவேன்னு சொல்லி சொல்றார். அப்புறம் இல்லைங்க நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி மாறுறார். அப்போ ஏன் இந்த குழப்பம் ஏற்படுகிறது? இன்னொன்று, அந்த கடிதத்தில் தாய்ச்சொல் அப்படிங்கிற கடிதத்தில் அவர் சொல்லும் பொழுது திமுக குறித்தான் பேசுகிறார், விசிக குறித்து அவர் பேசவே இல்லை. எங்க தொடரில் என்ன நினைச்சுக்கோங்க, எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு குழப்பமா இருந்துச்சு, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூரோ இல்லை மற்றவர்களோ சிந்தனை செல்வனோ என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல அப்படிங்கிறத அவர் சொல்லவே இல்லை. எங்களோட கட்சியில் எங்கள் முழு புரிதல் இருக்கிறது. இன்னொன்று, இந்த நிகழ்வு முடிந்த பிறகு 2 தடவை எங்க தலைவர் குறித்து கேட்கப்பட்ட போது எனக்கும் அவருக்கும் எந்த விதமான முரணும் கிடையாது.
எதிர்காலத்தில் கூட்டணி இருக்குமான்னா சொல்லும் போது கூட என்ன சொல்றாரு, தெரியல, இல்லைன்னு சொல்லி சொல்லலை, தெரியலன்னு சொல்லிட்டு தான் போறார். அப்போ அவருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கூட எந்த விதமான முரண்பாடும் இல்லை. அவர் மனசாட்சி இருக்குன்னு சொல்லி சொல்றாரு, அது கூட அவர் பெருசா ரியாக்ட் பண்ணல. அப்படிங்கும்போது நாங்க வந்து இந்த கடிதத்தின் மூலியமாக புரிந்து கொள்வது, இந்த அழுத்தத்தின் காரணத்தினால்தான் அண்ணன் திருமாவளவனால் கலந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த அழுத்தம் இருந்ததா, அடுத்த கட்டமாக அந்த அழுத்தம் இருந்ததா? எல்லாரும் என்ன சொன்னாங்க அன்னைக்கே, ஆதவ் அர்ஜுனா இவ்வளவு மோசமா பேசிட்டார். இன்னும் சொல்லப்போனா பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடியவர்கள், நான் ரொம்ப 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 ஒரு மோசமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன கான்டெக்ஸ்ட் கரெக்டா இல்லையாங்க? இன்னைக்கு மன்னராட்சி முறை நடக்குதா இல்லையா? திமுக வந்து இவ்வளவு மோசமாக செயல்பாட்டில் இருக்கிறாங்களா இல்லையா? மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுறாங்களா இல்லையா? அதெல்லாம் பத்திரிகையாளர்கள் மறந்துடுறாங்க. எங்க கூட்டணி தர்மம் என்ன ஆகுறதுன்னு பத்திரிகையாளர்கள் கேட்கின்றாங்க. இங்க பாருங்க, இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகையாளர்கள் மக்களை குறித்து பெருசா அக்கறைப்படல. கூட்டணி தர்மம் எவ்வளவு குழஞ்சு போயிருச்சு பாருங்க. இன்னும் எதற்காக ஆதவ் அர்ஜுனன் அவர்களை வந்து திருமாவளவன் வச்சுட்டு இருக்காருன்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. இதை விசிக தொண்டரா மாறுறாங்க. விசிக தொண்டரா மாறதை விட திமுக தொண்டரா அவங்க எல்லாம் மாறுறாங்க. அந்த அளவுக்கு நீ பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களாக இருப்பவர்கள் அப்படி மாறி பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப கோவமா பேசுறாங்க, எப்படி ஆதவ் அர்ஜுனன் தொடரலாம்னு சொல்லி பேசுறாங்க. அந்த அழுத்தம் மறுபடியும் கொடுக்கப்படுகிறது. அந்த கட்சிக்குள்ள இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே பேசுறாங்க. அப்பொழுதும் இதை வந்து திருமாவளவன் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து தலித் அவர்களுக்கு வேற மாதிரியான ஒரு நிலைப்பாடு வச்சிருக்கிறோம், நாம் தலித்தா உள்ள வரவங்களுக்கு நாங்கள் உயர்மட்ட குழுவெல்லாம் கூட்டி அது எப்படிங்கிறத பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகுதான் நீக்கப்படுகிறார். நீக்கப்படுவதற்கு காரணமாக என்ன இருக்கலாம்னா, யாரை கேட்டாலும் நிச்சயமாக திமுகவின் அழுத்தமாகத்தான் இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியும் ஒன்றுதான். ஒன்று, இந்த கூட்டணியில் நீங்கள் தொடர வேண்டும் என்று நினைத்தால் அவரை நீக்குங்கள் அல்லது கூட்டணி விட்டு வெளியேறுங்கள் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கலாம். ஏன்னா அவரை நீக்கிய பிறகுதான் நேற்று முதலமைச்சரை போய் திருமான சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதுல இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நேற்று நடந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை பாருங்க, இப்போ எப்படி நடக்குது. நீங்க நீக்கிறதுக்கான அறிவிப்பு வந்துருச்சு, 6 மாதம் இடைநீக்கம்னு சொல்லிய பிறகுதான் இங்கு வருகிறது அப்படிங்கிறத நம்ம அதை புரிஞ்சுக்கலாம்.
இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேடையில ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் அவர்களும் கட்டி முடிச்சு ஒரு விஷுவல் மெசேஜை விஜய் சொல்றாரு. இப்போ இந்த இடைநீக்கம் ஆதவ் அர்ஜுனா தவெகல வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை ஏதாவது போயிட்டு இருக்கா சார்?
இல்லைங்க, அதிகாரப்பூர்வமாக அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா முதல்ல அவர் என்ன முடிவெடுக்கிறார் நமக்கு தெரியலை. அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. நீங்கள் திருமான அவங்க விசிக்கல்ல வந்த விஷயத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார். நான் நிச்சயமாக கருத்தியல் ரீதியான தலைவருடன் நான் பயணிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து இந்த மன்னராட்சி முறை குறித்து மறுபடியும் பேசுகிறார், விளக்கம் கொடுக்கின்றார். அது நம்ம பார்க்க முடிகிறது. அவருக்கு அந்த மாதிரியான ஆசை இருக்கிறதா அப்படிங்கிறது இன்னும் வெளிப்படையாக நமக்கு தெரியவில்லை. நமக்கு இது வரைக்கும் அந்த மாதிரியான செய்திகள் எங்களுக்கு சொல்லப்படவில்லை, இன்னும் தெரியவில்லை. இன்னொன்று, அவர் உள்ளே வருகிறார் என்றால் அதை முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் தலைவரும் பொதுச் செயலாளரும் தான் இருக்கிறாங்க. எங்களுடைய தலைவர்கள் அதை பார்த்து கொண்டு ஆமாம் நம்ம சேர்க்கிறோம் சேர்க்கல அப்படிங்கிறத அந்த செய்தியை உங்களுக்கு அவர்கள் தான் தெரிவிக்க முடியும். எல்லோருக்குமே ஒரு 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 கேள்வி எல்லாமே இருக்குது. அவர் வந்துட போறார், அடுத்து அது இந்த மேடையை அதற்கு தான் இருந்ததா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணம் வரைக்கும் அது மாதிரி அவர் வருவதாகவோ இல்லை நாங்கள் சேர்த்துக் கொள்வதாகவோ எந்த செய்தியும் எங்களிடம் இல்லை.
ஓகே. திருமாவோ இல்லாட்டி விசிகாவோ தவெகவுக்கு ரொம்ப தேவைப்படுது, எதிர்பார்க்கறாங்க அவங்களோட கூட்டணியை அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சலசலப்பு போயிட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நம்பர் 1, மாநாட்டில் சொல்லிய மாதிரி நாங்கள் சிங்கிள் மெஜாரிட்டியாக ஜெயிப்போமா, தனியாக தனிச்சு நின்று யார் கூடயும் கூட்டணி இல்லை, தனிச்சு நின்று ஜெயிப்போம்னா ஜெயிப்போம் அப்படிங்கிறத எங்களோட நம்பிக்கை. உள்ளத்தில் இல்லத்தில் எல்லோரும் இருக்கிறார்கள். நாங்கள் வந்து எல்லாரோட வீட்டிலையும் நாங்கள் இருக்கோம். அதை கண்டிப்பாக அது பிரதிபலிக்கும். சிங்கிள் மெஜாரிட்டியாக ஜெயிப்போம் அப்படிங்கிறதான் தலைவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் எங்களை நோக்கி வருபவர்கள் நாங்கள் அரவணைத்து செல்வோம். அதுதான் வந்து ரெண்டாவது அவர் சொன்ன விஷயம். ஸோ நாங்கள் கூட்டணிக்கு கதவுகளை திறந்து வச்சிருக்கிறோமா? திறந்து வைத்திருக்கிறோம். ஆனால் உடனடியாக நம்மை நோக்கி வருவார்களா? வரமாட்டாங்க. நீங்கள் தேர்தல் வந்து 2026, நீங்கள் ஒரு வருஷம் ஆட்சியில் இருக்கு. நான் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே சொல்கிறேன். நான் வந்து ஒருத்தர் ஒரு கட்சி 4 எம்எல்ஏ வச்சிருக்காங்க, ஒரு கட்சி 2 எம்எல்ஏ, ஒரு கட்சி 3 எம்எல்ஏ வச்சிருக்காங்கன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆமாங்க திமுக ஆட்சி மோசமாக இருக்குது, இன்னைக்கு பாருங்க அந்த விழுப்புரத்துலாம் எவ்வளோ மோசமாக செயல்பட்டிருக்காங்க, சாத்தனூர் அணை ஏன் திறந்து விட்டாங்க, இவ்வளோ மோசமான ஆட்சி போயிட்டு இருக்கு, நம்ம உடனடியாக இந்த மக்கள் விரோத அரசை எதிர்த்து நம்மளாம் கூட்டணி வெளியேறி நம்ம போய் அங்கே போய் சேரணும், வேற ஒரு கேம்புக்கு போகணும்னு நினைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா செய்ய மாட்டாங்க. Practical, very practical. ஒரு வருஷம் ஆட்சி இருக்கு. அந்த ஆட்சி முடிந்த பிறகுதான் நம்ம ஜனவரி பிப்ரவரியில் அந்த முடிவெடுத்துல எப்போது சட்டமன்ற கூட்டத்தொடர் 2025 முடியுமோ அல்லது 2026 ஒரு இடைக்கால பட்ஜெட் போட்டு முடியுமோ அப்பொழுது வரைக்குமே அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்த கூட்டத்தில் தொடர்ந்து விட்டு அதற்கு பிறகுதான் மாறி வருவார்கள். இது எல்லோருக்குமே தெரியும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எப்போ கூட்டணி கணக்குகள்லாம் ஸ்டேபிள் ஆகும், ஸ்டெபிளைஸ் ஆகும் கேட்டிங்கன்னா அந்த நேரத்தில் தான். இப்போ நம்ம வச்சது ஒரு ப்ரொபோசல், இந்த ப்ரொபோசலை ஏற்றுக்கொண்டு வருவார்கள். வரக்கூடிய காலம் என்பது 2026ஆகத்தான் இருக்குமே தவிர இவ்வளவு சீக்கிரமாக வருவது அவர்களுக்கு நன்மை பயக்காது. நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, நாளைக்கு என்ன ஆகும்? இப்போ நீங்கள் வெளியே வந்துட்டாங்க, திமுக அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளில் அவங்களுக்கான வேலைகளை செய்வாங்களா? இப்போ கூட்டணியாக இருக்கும் பொழுது நீங்கள் நாகப்பட்டினத்தில் என்ன பண்ணுறாங்க, ஆளூர் சானவாஸ் அவங்களோட பேரை விட்டுட்டு தான் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அது மாதிரி தான் இருக்குது. நேற்று திருமாண்ணன் வந்து கொடி ஏற்றினார், 20 அடியிலேருந்து 45 அடி ஏற்றினார். அதுக்காக வந்து அந்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த அளவு தான் கூட்டணி கட்சியை ஏற்கனவே மதிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்று வெளியேறுகிறேன் என்று உடனடியாக சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்ற காரணத்தால் இவர்கள் உடனடியாக வெளியேற மாட்டார்கள். 2026 தான் அது நடக்கும். அரசியல் சூழல் மாறலாம் இல்லையா அப்படின்ட்டு எங்கள் தலைவர் சொன்னது அதுதான். அப்பொழுது அது நடக்கும்.
இந்த புத்தக விழா எப்படி ஒரு பேசும் பொருளா மாறியதோ அதே மாதிரி நிவாரணம், மழையில நிவாரணம் அங்க இருக்கவங்களை கூட்டிட்டு வந்து இங்க விஜய் அவர்கள் நிவாரணம் கொடுத்தாரு, ஏன் களத்துல போய் பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயமும் பெருசா பேசப்படுது. ஏன் விஜய் போல? அதுக்கான அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாலும் அது ஏற்புடையதா இல்ல.
இல்லைங்க, அது வந்து ஒரு டிபேட்டபிள் விமர்சனம். ரெண்டு ரீதியான விமர்சனம் வந்தது. நீங்கள் அன்னைக்கு காலையிலே பார்க்கும் பொழுது ரெண்டு ரீதியான விமர்சனம். ஒரு விமர்சனம் வந்து நிச்சயமாக களத்திற்கு போயிருக்கணும் அப்படிங்கிற விமர்சனம்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி மழை பாதிப்புக்கெல்லாம் போனாரு, ஆனா இதுக்கு ஏன் போலன்ற மாதிரியான விமர்சனங்கள்.
போனார் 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 போனார். நீங்கள் ஸ்னோலின் அவங்க வீட்டுக்கு போனார், அனிதா அவங்க வீட்டுக்கு போனார். எதுவுமே ஒரு விளம்பரத்திற்காக அல்லாமல் உண்மையிலே உணர்வோடு தான் எல்லா இடத்துக்கும் அவர் போறார். எல்லாத்தையுமே அப்படிதான் அணுகிறார். ஸோ அவர் வந்து சில பேர் சொல்லும் பொழுது நேரடியாக நீங்கள் களத்திற்கு செல்லும் பொழுது அது கொடுக்கின்ற அனுபவம் என்பது வேறா? நிச்சயமாக வேறு தான். நம்ம எல்லோருமே யாராக இருந்தாலும் ஒரு களத்துக்கு போய் நேரடியாக மக்களை பார்க்கும் பொழுதும் அவங்க வசிக்கின்ற பகுதிகள் மழை வெள்ளத்தால் எவ்வளோ பாதிக்கப்பட்டதுன்னு பார்க்கும் பொழுது அது கொடுக்கின்ற அனுபவம் வேறு தான்.
எங்களுடைய இன்னைக்கு வரைக்கும் நடந்த ப்ராக்டிக்கலான இஷ்யூஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த கள்ளக்குறிச்சிக்கு நேரடியாக தான் போனார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மருத்துவமனை வாசலில் இறங்குறார், அங்கேருந்து உள்ளே அவர் போகிறார். பெரிய தள்ளுமுள்ளு நடந்துச்சா இல்லையா? அவரால் உள்ளே போக முடியல, பெரிய தள்ளுமுள்ளு நடக்குது. விஜயகாந்தோட இறந்த நிகழ்வுக்கு வந்தார், ரொம்ப லேட் நைட்டாக வந்தார். நம்ம வந்து பெருசாக மீடியாலாம் இல்லாத நேரத்தில் ரொம்ப லேட் நைட்டாக வந்தார். அந்த இடம் வேறு மாதிரி ஒன்று மாறுது. ஒரு கண்ணத்தை போட்டு பிக்கிறாரு, ஒரு எல்லாரும் கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள் இன்னைக்கு இருக்குது. நீங்கள் தொடருமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, தொடரக்கூடாது. இது தொடராமல் இருப்பதற்கு என்ன வேலைகள் செய்யணுமோ நாங்கள் செய்யணும். ஏன்னா நாளைக்கு ஒரு நடைப்பயணம் போக போகிறோம், சுற்றுப்பயணம் போக போகிறோம். இதே மாதிரி தான் நம்ம இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம எங்கேயுமே போக முடியாது, மக்களை சந்திக்கவே முடியாது. அப்போது அந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி, அந்த சேலஞ்சை நாங்கள் உணர்ந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா நிவாரணம் கொடுப்பதற்கு ஒருவேளை இப்படி பாருங்களேன், டிபி சத்திர தலைவர் போகின்றார். அவரை ஒரு கட்சி தலைவராக பார்ப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ரசிகராக அவர் வந்து ஒரு நடிகர்ப்பா, ரசிகராக தான் நான் அவர் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வேறு சில பக்கத்தில் இருந்த பகுதியில் கூட அவர் வராரு வராரு வராருங்கிற பெரிய செய்தியாக மாறும். ஏன்னா எல்லா சேனலும் எங்களுக்கு நாங்கள் ஒரு செய்தியை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க பிரேக் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்தில் ஒரு தேவையில்லாத நாங்கள் போய் கொடுக்கறது ஒரு 300 குடும்பங்களுக்கு நம்ம யார் வந்து நிவாரணம் வேணுமோ அவர்களுக்கு சரியாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் இது வேற மாதிரியான பிரச்சனைகளோ தள்ளுமுள்ளோ ஏற்பட்டால் நீங்களாம் என்ன பேசுவீங்க? ஏன் சார் வீட்டில் வந்து நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா? நீங்கள் நேரடியாக தான் வருவீங்களா? நீங்கள் எதுக்கு சார் நேரில் வரணும் அப்படிங்கிற கேள்வியும் எழத்தான் செய்யும். அதனால சொல்றது டிபேட்டபிள். எல்லோருக்கும் வந்து ரெண்டு கருத்துக்கள் இருக்குது. இந்த கருத்துக்களை நாங்கள் ஏற்கின்றோம். நீங்கள் வந்து நேரடியாக போகணும் அப்படிங்கிற கருத்தை ஏற்கின்றோம். இது அடுத்தடுத்ததாக செய்ய போகின்ற நடைபயணம் சுற்றுப்பயணத்தில் நேரடியாக தான். ஒன்று, இது நிவாரண உதவி நேரடியாகத்தான் கொடுத்தார். நல்லா புரிஞ்சு, நேரடியாக தான் கொடுத்தார், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் கொடுத்தார். அந்த இடம் என்பது எங்களோட பனையூர் அலுவலகமாக இல்லாமல் நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்றதுல நியாயமான கருத்து தான். ஆனால் இது பிற்காலத்தில் இது அடுத்தடுத்ததாக இது கண்டிப்பாக நடைபெறாது.
பல இந்த அரசியல் சூழல்ல பல விஷயங்கள் நடக்குது. விஜய் அவர்களுக்கு எதிராகவும் நடக்குது, சாதகமாகவும் பல விஷயங்கள் நடக்குது. இதுக்கப்புறம் விஜயோடைய ஸ்டாண்டு, அவருடைய செயல்பாடு என்னவாக இருக்கும் சார்?
இங்கே மாநாட்டுக்கு பிறகு நீங்கள் வந்து எங்கள் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நான் முதல்ல சொல்கிறேன். நீங்கள் வந்து மதுரையில் முல்லை நகர், மதுரையில் அதே மாதிரி ஏர்போர்ட் விரிவாக்கம், நெல்லையில் வந்து இந்த மாதிரி பல பகுதிகளிலும் இந்த ஆக்கிரமிப்பு பிரச்சனைகள், அதாவது மக்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, அவங்கள வந்து நம்ம வெளியேற்றி தூரத்துக்கு போடணும் அப்படிங்கிற பிரச்சனை எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமான கோரிக்கை மக்கள் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ சின்ன உடைப்பு airport expansion, Madurai airport expansion, அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட எடுத்த நிலங்களுக்கு நீங்கள் சரியான காம்பன்சேஷன் கொடுக்கல, அப்போ எங்களுக்கு ஒரு மாற்று இடமா மதுரை மாநகராட்சிக்குள்ள பக்கத்திலே கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப நியாயமான கோரிக்கை. அவங்க வந்து நல்லா பாருங்க, இப்போ பரந்தூர் விமான நிலைய மக்கள் போராடுற மாதிரி இங்கே விமான நிலையம் வரக்கூடாதோ இல்லை எக்ஸ்பாண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லலை. அவங்க வந்து எங்களுக்கு மாற்று இடம், நாங்கள் இடம் கொடுக்க ரெடி தான். நாங்கள் ஏன்னா காலம் காலமாக நீங்கள் மதுரை விமான நிலையம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து சின்ன உடைப்பு மக்கள் தான் அவர்களுக்கு அதிகமான நிலங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க ஒரே சமூகத்தை சேர்ந்த மக்கள், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மக்கள். அப்போ இந்த நியாயமான கோரிக்கையை ஏற்று அவர்கள் கொடுக்க வேண்டும். எங்களுடைய மதுரையை சேர்ந்த தலைவர்கள் அங்கே போகிறாங்க, தோழர்கள் அங்கே போகிறாங்க, அவங்களோட களத்தில் நிற்கிறாங்க, அவங்களோட குறைகளை எடுத்து பேசுகிறாங்க, நாங்கள் கடைசி களத்தில் நிற்கிறோம்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முல்லை நகரில் மெட்ரோ வாட்டர் பிரச்சனை ஒன்று, அதுக்காக ஒரு 500 ஃபேமிலிஸை காலி பண்ண வைக்கிறாங்க, அதற்கும் இவங்க தலைவர்கள் போகிறாங்க, நிற்கிறாங்க. நெல்லையில் அதே மாதிரி ஒரு பிரச்சனை, அதற்கும் போகிறாங்க, ஒவ்வொரு வீடு வீடாக போய் அந்த உறுதிப்பாட்டை கொடுத்துட்டு வராங்க, அதற்காக ஒரு போராட்டம் அறிவிச்சு அதையும் செய்கிறாங்க. இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் எங்கெல்லாம் மழை வெள்ளம் ஏற்பட்டதோ அங்கெல்லாம் எங்கள் தோழர்கள் போனாங்க. அது பாம்பனில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்ட போதும் சரி, சென்னையில் ஏற்பட்ட போதும் சரி, இன்னைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி எங்கே இருந்தாலும் எல்லா இடங்களுக்கும் போய் பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில், நாகை போன்ற மாவட்டங்களில் தொடர்ச்சியாக பிற கட்சியினரிலிருந்து வருகிறவர்களையும் வேறு பொதுமக்களையும் தொடர்ச்சியாக இணைக்கும் விழா நடந்துகிட்டு இருக்கு. தூத்துக்குடியில் வந்து அஜிதா ஆக்னல்ங்கிறவங்க எல்லா ஊர்களுக்கும் பயணிக்கிறாங்க. பயணித்து அவங்களுடைய மக்களை வந்து எவ்வளோ பேரை உள்ளே எடுக்கணுமோ அவங்கள வந்து உள்ளே சேர்த்துட்டு இருக்கிற வேலைகள் நடக்குது. மதுரையில் வந்து அதே மாதிரி கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடக்குது. அடுத்தடுத்த ஊர்களில் இப்போ கோயம்புத்தூர்ல கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடக்குது. எல்லா ஊர்களிலும் கட்சி பணிகள் என்பது பரவலாக நடந்து கொண்டிருக்கின்றது. என்னன்னா ஊடகம் இதை காமிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, அவர்கள் காட்பதில்லை. நீங்கள் வந்து எங்கள் தலைவர் செய்யும் பொழுது எவ்வளோ பெரிய ஊடக வெளிச்சம் வரும், ஆனால் எங்களுடைய தோழர்கள் செய்யும் பொழுது ஒரு மினிமமான ஊடக வெளிச்சம் இருக்குது. ஆனால் சோசியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வேலைகள்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி வேலைகள் நீங்கள் தமிழக அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கைகளை நாங்கள் இந்த மழை வெள்ளம் குறித்து 2 அறிக்கைகளை கொடுத்தோம். அதே மாதிரி இந்த கத்தி குத்து நடக்கும் பொழுதும் அதை கண்டித்து அறிக்கைகள் கொடுத்தோம். இதெல்லாம் வந்து கட்சியோடைய செயல்பாடுகளாக ஒன்றாக போய் கொண்டிருக்கின்றது. தலைவர் அவர்கள் இதை முழு நேரமாக வருகின்ற நேரத்தில் தான் நீங்கள் நினைக்கின்ற ஒரு பெரிய ஃபோக்கஸ், ஓகே சார் நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த படியாக என்ன நடக்குங்கிறது நடக்கும். அதிகாரப்பூர்வமாக பட்டியல் அறிவிக்க வேண்டியது இருக்குது. எங்களுடைய நிர்வாக பட்டியல் என்னங்கிறத அறிவிக்க வேண்டியது இருக்குது. அதற்கு பொதுச் செயலர் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி சுழன்றுட்டு இருக்கார். அந்த வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் ஓவராலாக மாநாட்டுக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் ஈடுபட்டிருக்கின்ற செயல்பாடுகள்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.